தமிழ்நாடு முழுவதுமாக இன்று வழக்கம் போல அட்டவணைப்படி அரசு பேருந்துகள் இயக்கப்படும் என்று நேற்று அமைச்சர் தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று அனைத்து பேருந்துகளும் அதிகாலையில் இருந்தே வழக்கம் போல இயக்கப்படுகின்றன. சென்னையில் உள்ள 32 பணிமனைகளில் இருந்தும் அனைத்து பேருந்துகளும் இயக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாநகரம் முழுவதுமாக வழக்கம் போல பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும் அனைத்து பணிமனைகளில் இருந்தும் அனைத்து வழித்தடங்களில் இருந்தும் பேருந்துகள் முழுமையாக இயக்கப்படுவதாக மாநகர் போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் திரு ஆல்பி ஜான் வர்கீஸ் உறுதிபட தெரிவித்திருந்தார். அனைத்து பேருந்து ஓட்டுநர்களும் நடத்துனர்கள் பணியில் முழுமையாக ஈடுபட்டிருப்பதாகவும் அவர் தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பேருந்து இயக்கத்தை மாநகர் போக்குவரத்து கழக அலுவலர்கள் முழுமையாக தற்போது கண்காணித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னையில் அரசு பேருந்துகள் வழக்கம் போல இயக்கப்பட்டு வருகின்றன. சென்னை பல்லவன் இல்லத்திலிருந்து செய்தியாளர் செந்தில் விவரங்களை வழங்குவதற்காக காத்திருக்கிறார். செந்தில், பல்லவன் மத்திய பணிமனையில் இருந்து 141 பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கின்றன. எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் இயக்கப்படும் பேருந்துகள் இன்று வழக்கமாக இயக்கப்பட்டிருக்கின்றன? முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
CITU மற்றும் அதிமுக தொழிற்சங்கம் அறிவித்த போராட்டத்தால் சென்னை மாநகரை பொறுத்தமட்டில் எந்த போக்குவரத்து பாதிப்பும் இல்லை. சென்னை மாநகரை பொறுத்தமட்டில் அனைத்து பேருந்துகளுமே வழக்கம் போல உரிய நேரத்துக்கு இயக்கப்பட்டு வருவதாக சென்னை மாநகர போக்குவரத்து கழக இயக்குனர் ஜான் வர்கீஸ் தெரிவித்திருக்கிறார். நான் நிற்கக்கூடிய பகுதியானது சென்னையின் பிரதான பகுதி என சொல்லக்கூடிய சென்னை பல்லவன் மத்திய பணிமனையாகும். வழக்கமாக இங்கு காலை அதிகாலை நேரத்தில் 141 பேருந்துகள் இங்கிருந்து சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு, குறிப்பாக பிராட்வே, அதேபோல் வண்டலூர், தாம்பரம் என சென்னையின் முக்கிய பகுதிகளுக்கு இங்கிருந்து இயக்கப்படுகிறது. அனைத்து பேருந்துகளுமே தற்போது இங்கே இயக்கப்பட்டு விட்டன. தற்போது இங்கே ஸ்பேர் பஸ்ஸுகள் மட்டுமே இங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. இது மட்டுமின்றி அடுத்த ஷிஃப்ட்டுக்காக மாநகர போக்குவரத்து கழக டிரைவர்கள் மற்றும் கண்டக்டர்கள் தயார் நிலையில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் இங்கே நிற்கிறார்கள். சென்னை மாநகரை பொறுத்தமட்டில் சென்னை மாநகரில் 32 பணிமனைகள் இருக்கின்றன. தற்போது கிளாம்பாக்கத்தை சேர்த்து 33. அனைத்து பணிமனைகளிலுமே பேருந்துகள் உரிய நேரத்தில் இயக்கப்பட்டு வருகின்றன. மேலும் இந்த பேருந்து இயக்கத்தை உறுதிப்படுத்துவதற்காக மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகளும் ஆங்காங்கே கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது மட்டுமின்றி இந்த பணிமனைகளில் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் எந்தவித இந்த போக்குவரத்து பேருந்துகள் இயக்கத்தில் எந்தவித தொய்வும் ஏற்பட்டுவிடக்கூடாது, போராட்டக்காரர்களால் எந்த வித பிரச்சனையும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக தற்போது அனைத்து பணிமனைகளிலுமே பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. நம்மிடம் சென்னை மாநகர போக்குவரத்து கழக பேருந்து ஓட்டுநர் ஒருவர் இருக்கிறார். அவரிடம் இந்த பேருந்து இயக்கம் தொடர்பாக கேட்போம். சார், இப்போ சென்னை இப்போ காலையில் இந்த ஸ்ட்ரைக்னால பொதுமக்களுக்கு என்ன பாதிப்பு எதுவும் ஏற்பட்டிருக்கா என்ன, இதை பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள் சார்.
இந்த வேலைநிறுத்தம் என்பது இந்த வேலைநிறுத்தத்தால் பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அனைத்து பேருந்துகளும் பணிமனையில் இயக்கப்பட்டு வருகிறது. போக்குவரத்து தொழிலாளிக்கு கலைஞர் அவர்கள் ஒரு பிதாமகனே என்று சொல்லலாம். கலைஞர் ஆட்சி எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் போக்குவரத்து தொழிலாளிகளுக்கு ஊதிய உயர்வு, பல சலுகைகள். 2006 2010 வரைக்கும் 1,50,000 பேர் பணியில் அமர்த்தி தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாமானிய தொழிலாளிகள் பணியில் அமர்த்தி வாழ்வில் ஒளியேற்றியவர். 97இல் ஆட்சிக்கு வந்தார், 95இல் ஆட்சிக்கு வந்தார். 98இல் எங்களுக்கு ஒரு பென்ஷன் கொடுத்தார். போக்குவரத்து தொழிலாளிக்கு பென்ஷன் வாழ்வாதாரத்தை அமல்படுத்தினார். 2006இல் ஆட்சிக்கு வந்தார். 2010இல் போக்குவரத்து தொழிலாளிக்கு அகவலிப்படி வழங்க வேண்டும் என்று அகவலிப்படி வழங்கி எங்கள் 2010 வரைக்கும் போக்குவரத்து தொழிலாளி 15 வருஷம் 16 வருஷம் சர்வீஸ் பண்ணவனுக்கு வெறும் 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கி இருந்தவர்கள் நாங்கள். 2010க்கு ஒரு தொழிலாளிக்கு 15 வருஷம் சர்வீஸ் பண்ணவங்களுக்கு 40,000 45,000 சம்பளத்துக்கு உயர்த்தி கொடுத்தவர் எங்கள் கழகத் தலைவர் கலைஞர் அவர்கள். அதை 2021இல் தளபதி ஆட்சி வந்திருக்கிறார். அப்பவும் 2011இலிருந்து 2021 வரைக்கும் போட வேண்டிய 2 ஒப்பந்தங்களை நிராகரித்து அதிமுக ஆட்சியில் போடாமல் மறுத்து பல்வேறு இன்னல்களுக்கு தொழிலாளிகளை சிக்க வைத்தது. மீண்டும் வராத மாமணி வந்தார் போல தலைவருக்கு பிறந்து புலிக்கு பிறந்து புனையாகும் போல நம்ம தளபதி அவர்கள் ஆட்சியில் ஏறி 6 மாதத்தில் எங்களுக்கு ஊதிய உயர்வு போட்டு பே மேட்ரிக்ஸ் பே வித்தியாசத்திலிருந்து மொத்தத்தை செலவு பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் 25,000 30,000 அரியர்ஸோடு வழங்கினார். 2017 2018 அதிமுக ஆட்சியால் எங்களுக்கு அகவலிப்படி வழங்காததை சற்று ஒரு 4 நாட்கள் முன்னாடியும் அதையும் எங்களுக்கு வழங்கி உள்ளார். போக்குவரத்து தொழிலாளிக்கு கலைஞர் ஆட்சி எப்போதெல்லாம் வருகிறதோ திராவிட கட்சி 50 ஆண்டு கால ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் 50 ஆண்டு ஆட்சியில் அதிமுக ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் தான் 35 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தார்கள். அவர்கள் போக்குவரத்து தொழிலாளிக்கு எதுவும் செய்யவில்லை. தலைவர் அவர்கள் 12 ஆண்டு காலம் தான் ஆட்சியில் இருந்தார். அவர் எங்களுக்கு செய்யாத ஒன்றுமே இல்லை, அனைத்தையும் செய்துவிட்டார். இனிமேல் எங்களுக்கு எந்த விதமான செய்யவில்லை. ஓய்வு பெற்ற தொழிலாளி முதல்வர் அவர்கள் பேசி தீர்ப்பார். இப்பொழுது நாங்கள் கேட்டது அவர்கள் ஒரு மாதம் பொறுத்து கொள்ளுங்கள் என்று தான் அமைச்சர் அவர்கள் கெஞ்சி கேட்டிருக்கிறார். அது முடியாது என்று சொன்னதால் தான் அவங்க வேலை நிறுத்தத்தில் இறங்கினாங்க. அவங்க இது வந்து நாங்கள் வேணும்னா நாங்கள் வந்து ஓட்டணும்னு இது கிடையாது. தொழிலாளியாக வந்து யாரும் நாங்கள் நிர்பந்திக்கலை. தொழிலாளி எங்களுக்கு எல்லாம் கொடுத்துக்கிறாங்க. தலைவர் வந்து எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. கலைஞர்.
தங்களுடைய கள விவரங்களுக்கு நன்றி செந்தில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.